தயாரிப்பாளர் பாடலாசிரியர் ஆவணி எஸ் வரலட்சுமி அவர்களே, தமிழ் இயக்கம் பற்றி பேசும்போது ஐயா தமிழ் இயக்கத்தின் மூலமா தமிழ் வளர்ச்சி மட்டும் இல்லை, தமிழர்களோட வளர்ச்சி முக்கியம் அப்படிங்கிறத வந்து குறிக்கோளாகவும் லட்சியமாகவும் எடுத்துக்கிட்டு அதுக்காக செயல்பட்டு இருக்காங்க. பாதி நேரம் தமிழுக்கு, பாதி நேரம் தமிழருக்கு அப்படின்னு ஐயா மிகுதி நேரம் மிகுதி நேரம். இப்ப என்னன்னா ஐயா வந்து நாங்க இன்னைக்கு அவங்க ஃபட்னால், அதாவது நம்ம அரியமதி ஐயாவுக்கு விருது கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த தமிழ் சங்கத்துல சிறப்பு விருந்தினரா ஐயா போகணும், அதுக்காக தான் இன்னைக்கு அவங்க கிளம்புறாங்க. எங்களுடைய படத்தை துவக்கி வச்சது ஐயா அப்படிங்கிறதுனால நாங்க வெளியிடுறதுக்கான முதல் முயற்சி இது. இதுவும் ஐயா கரங்களால தொடங்கி தொடங்கி வைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க ஐயாவை கொஞ்சம் வற்புறுத்தி கேட்டுக்கிட்டோம். ரொம்ப நன்றிங்க ஐயா. அடுத்தது வந்து தம்பி அருண் பாரதி, அவர் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பாடலாசிரியர். வேதாளம், அண்ணாத்த, ஏன்னா சார் சொல்லும் போது சொன்னாங்க விஜய் ரஜினிகாந்த் படங்கள்லாம் எழுதணும்னு ஆல்ரெடி அவர் எழுதிட்டாரு. நிறைய படங்கள் எழுதியிருக்காரு. தம்பி அரசி படத்துலயும் ஒரு அருமையான பாடல் எழுதியிருக்காரு. இப்ப தம்பி பேசுவார்.
சகோதரர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நிகழ்ச்சி கொஞ்சம் தாமதமாக தொடங்குனதுக்கு முதல்ல ஒரு சின்ன வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்களோட அரசி படத்தோட ட்ரெய்லர் வெளியீடு நம்ம வேந்தர் ஐயாவால் வந்து இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்கோம். எங்களை வாழ்த்துறதுக்காகவும் ஐயா அவர்கள் வந்து இங்கே வந்திருக்காங்க. இப்போ நம்ம ராஜராஜன் சார் சொன்ன மாதிரி தான் எங் எங்களோட இந்த அரசி படம் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இன்னைக்கு ட்ரெய்லர் வெளியீடு, இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள்ல படமும் வந்து வெளியிடுறதுக்கான எல்லா வேலைகளுமே நாங்கள் வந்து எடுத்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஐயாவோட வாழ்த்தோட படத்தோட மேக்சிமம், அதாவது தொண்ணூறு சதவிகிதம் ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டு எங்களுக்கு சென்னை விஐடியும் வேலூர் விஐடியும் தான். படத்துக்கு எங்களுக்கு வந்து பூஜை போட்டு எங்களுக்கு விளக்கேற்றி தொடங்கி வச்சதும் எங்களோட வேந்தர் ஐயா கரங்களால தான். அதை நான் இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு நான் சொல்லணும். அதே நேரம் வந்து எங்களுக்கு வந்து ஷூட்டிங்கான என்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஐயா கிட்ட உதவின்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டால் போதும். எங்களுக்காக வந்து எங்கள் ஐயா வந்து உடனே சரி போய் பாருங்க, உங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே எங்களுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே எங்களுக்கு அந்த நேரத்தில் எங்களுக்கு ஐயா செஞ்சு நிறைய பெரும் உதவி எங்களுக்கு செஞ்சுருக்காங்க. நன்றி கடன் பட்டிருக்கோம்னுட்டு ஒரு வாரத்தில் சொல்ல முடியாது. இந்த நன்றி கடனை தீர்க்கணும் அப்படின்னாலே நாங்களுக்கு வந்து ஏழு ஏழு ஜென்மமும் எங்களுக்கு வந்து தேவை. அந்த அளவுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். அரசியோட இயக்குனர் இந்த நேரத்தில் இல்லை அப்படின்னாலும் அந்த இடத்துல எங்களுக்கு வந்து இப்போதைக்கு ராஜராஜன் சார் வந்து படத்தில் பாதி நேரத்துல இருந்தே படத்தை இயக்க ஆரம்பிச்சாச்சு. அதனால வந்துட்டு இந்த நேரத்தில் சூரியகிரண் அண்ணாவுக்கு நான் ஒரு வணக்கத்தை வேணா நான் சொல்லிக்கிறேன்.
மற்றபடி வந்து இந்த படத்துல வந்துட்டு அருண் பாரதி ஒரு பாடல் எழுதியிருக்காரு, நிலவை பார்த்திபன் ஒரு பாடல் எழுதியிருக்காரு, கானா பிரபா ஒரு பாடல் எழுதியிருக்காரு, நானும் ஒரு பாடல் இந்த படத்துல வந்து எழுதியிருக்கேன். திரைப்படத்துறைக்கு நான் முதல் முதல்ல பாடலாசிரியராக தான் அறிமுகமான என்னை அறிமுகப்படுத்தின குரு வந்து ஏஆர்கே ராஜராஜா சாருங்கிறத நான் வந்து பெருமையா நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா திரைத்துறைக்கு வர்றதுக்கு அவர் தான் இங்க முக்கியமான ஒரு காரணம். அதுக்கப்புறமா தான் நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு ஏழு வருடமா சினிமா துறையில வந்து நாங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் எங்களோட முதல் தயாரிப்பான அரசி வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நான் வந்து நினைச்சுக்கிட்டு அந்த கனவோடய நான் இப்ப பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் தெரியல, சுப்பிரமணியம் சிவா சார் வந்துட்டு எங்க நம்ம படத்துல வந்து ஒரு வக்கீல் கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது வரலட்சுமி சரத்குமாருக்கே சீனியர் லாயர் அவங்க தான், ஆஹ் நலங்கிள்ளின்ற ஒரு கேரக்டர். வேந்தர் ஐயாவோட நம்ம வேந்தர் ஐயா வந்து விஐடியை மட்டும் நிறுவலை, தமிழ் இயக்கம் தமிழ் இயக்கத்துல நான் வந்து திருவள்ளூர் மாவட்ட செயலாளராகவும் தமிழ் இயக்கத்துல முக்கிய பொறுப்புல இருந்துகிட்டு ஐயாவுக்கு நாங்க துணையா தமிழ் இயக்க பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில வந்துட்டு பார்த்தோம்னா இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறது என்னன்னா, தமிழர்கள் தமிழ்ல பெயர் சூட்டுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஐயா அவர்கள் வந்து அறுபதனாயிரம் தூய தமிழ் பெயர்கள் கொண்ட புத்தகத்தை நாங்க வந்து தமிழ் இயக்கத்துல வெளியிட்டிருக்கோம். சிக்காகோ மாநாட்டுல வந்து வேந்தர் ஐயா வந்து வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தை பத்தி நீங்க ரெண்டு வரிகள் எழுதணும் அப்படின்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னா மக்கள்கிட்ட இந்த செய்தி வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த நேரத்துல எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.
இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பிக்கிறதுக்கு நிஜமாக நாங்கள்லாம் பெருமையாக பெருமைப்படுறோம். இன்னொன்று, இந்த ரசி மீடியா மேக்கர்ஸ் இந்த டீம் வந்து All India Film Chamber of காமர்ஸில் பதிவு பெற்ற முதல் வர்ற படம். இந்த படத்தை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும்னு நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கோம். அந்த முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி அடைவோம் அப்படின்ற நம்பிக்கையோட உங்களிடம் திருப்பி விடைபெறேன். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி சார். இதுல முக்கியமான ஒரு விஷயம், நீங்க எல்லாரும் காத்துட்டு இருந்ததே எங்க ஐயாவுக்காகத்தான். எங்க ஐயா எப்பவுமே கடமையும் தவறாதவர், நேரமும் தவறாதவர். இன்னைக்கு எங்களுக்கு அவங்க தகவல் சொன்னது நாங்க தவறா புரிஞ்சுக்கிட்டோம், அதனால கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. இந்த படம் வெளிவர்றதுக்கு எங்க ஐயாவோட நிறைய பேர் உதவிகள் எங்களுக்கு நிறைய இருக்கு. இந்த படம் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இதோட லொக்கேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த லொக்கேஷன்ஸ் ஆச்சரியமா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயாவோட சென்னை விஐடிலையும் வேலூர் விஐடிலையும் தான் தொண்ணூறு சதவீதம் நாங்க படம் பிடிச்சிருக்கோம். நிறைய ஐயாவுக்கு நன்றி கடன் நாங்க செலுத்தணும். எங்களோட நன்றியை தெரிவிக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த ஜென்மம் போதுமான்னு தெரியல. அடுத்து இயக்குனர், சிறப்பான நடிகர், அற்புதமான தத்துவங்கள் பேசக்கூடிய ஒரு அருமையான பேச்சாளர் Subramaniya Siva sir.
வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில இந்தியாவினுடைய தலைச்சிறந்த கல்வி நிறுவனத்தினுடைய நிறுவனர் ஐயா விஸ்வநாதன் ஐயா வந்திருக்கிறது வந்து நமக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி. குறிப்பாக வந்து ஒரு கலைத்துறையை ஒரு தன்னுடைய இணைத்துறையாக நினைத்து அதுக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்றாங்கன்னா அப்பதான் ஒரு ஒரு துறை மேன்மை அடையும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற டாப் ஒரு ஃபைவ் இருக்குன்னா அதுல நம்பர் ஒன்ல ஐயாவுடைய நிறுவனம் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நிறைய படிக்கிற பசங்களை வந்து ஐயாவுடைய கல்வி நிறுவனத்தை தான் படிக்க வைக்கணும்ன்ற மிகப்பெரிய ஆர்வத்தில் இருப்பாங்க. முதல் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து விஐடியா இருக்கும். ஐயாவே இங்கே வந்திருக்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அப்புறம் அரசி படம், இந்த படம் வந்து ஒரு கல்வி எவ்வளவு சிறந்தது, கல்வி எப்படி சிறப்பாக இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும், கல்வி என்பது மானிடத்தினுடைய உரிமை, கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனும் படித்தால்தான் அவன் சமூகத்தை முன்னேற்ற முடியும், அடுத்தது அவனுக்கு வரை அவனுக்கு பிறகு வருகின்ற தலைமுறையை அவன் சிறக்க வைக்க முடியும்ன்றதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய பெருமை. குறிப்பா வந்து கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னுவாங்க. இந்த திருக்குறள்ல பாத்தீங்கன்னா எதுக்கும் கால் இருக்காது, துணை கால் இல்லாத ஒரு திருக்குறள் இது. கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னா, ஒருத்தனை கல்வியை தப்பு இல்லாம படிச்சுட்டான்னா அவனுக்கு துணையே தேவை கிடையாதுன்றதுதான் இந்த திருக்குறளுடைய இது. அதனாலதான் இந்த திருக்குறள்ல துணைக்காலே இல்லாத திருவள்ளுவர் என்ன ஒரு கண்டென்ட் பாருங்க அதுல. அப்ப இந்த மாதிரியான சிறந்த விஷயங்களை நம்ம வந்து மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு வலியுறுத்தி இருக்கு நம்மளுடைய தமிழ் சமூகம். குறிப்பாக வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த தமிழ் சமூகம் வந்து மிக பெரிய சாதாரண மக்களும் கல்வியில மிக பெருசா இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் படித்த வரைக்கும் இங்க வந்து விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான் கல்வியில் கொஞ்சம் தேக்கம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் தெலுங்கானதால தமிழர்கள் வந்து தமிழ் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உண்டாக்காம போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வள்ளலார் வந்து திருக்குறளை அதாவது திருநெல்வேலியில சொல்லி தந்திருக்காரு திருவள்ளுவர், அதாவது வள்ளலார் திருக்குறளை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திருவள்ளுவர் திருக்குறளை வந்து எவ்வளவு அவ்வளவு பெருசா யாரு பேசுறாங்கன்னு தெரியல. அவ்வளவு மாபெரும் ஒரு சிறந்த நூல், சிறந்த இலக்கியம் உள்ள நூல். மொழி என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப மாடு வந்து பேசும், அம்மான்னு கத்தும், ஆனா அடுத்த வார்த்தை அதுக்கு தெரியாது. அதனாலதான் அதுக்கு வந்து மொழி கிடையாது. இப்ப நமக்கு ஒரு மொழி என்பது அடுத்தடுத்த வார்த்தைகள் இருக்கும், அதுதான் மொழி. அதனால அப்படி ஒரு இலக்கியத்தோட சேர்ந்த ஒரு செம்மொழி நம்ம கிட்ட இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க கூகுள்ல போனீங்கன்னா இந்த வேர்ல்டு வேர்ல்டஸ்ட் வேர்ல்டஸ்ட் லாங்குவேஜ்னு அடிச்சாலே வந்துடும். அந்த மாதிரியான மாபெரும் சிறந்த மொழிக்கு நம்ம சொந்தக்காரர்கள். அதனால இந்த படம் வந்து ஒரு கல்வியினுடைய சிறப்பை பேசுது, அடுத்து நீதித்துறையினுடைய சிறப்பை பேசுது. ஒரு போராடி என்னன்னா ஒரு சாதாரண கடை மனிதனுக்கும் நீதி வந்து சேரணும் அப்படின்றத தான் இந்த வரலட்சுமி கேரக்டர் சொல்லுது. அதுல நான் ஒரு சீனியர் அட்வொகேட்டா பண்ணியிருக்கேன். இந்த படத்தை தயாரித்த, அதாவது வரலட்சுமி அம்மா தயாரிச்சிருக்காங்க, நடிச்சதும் வரலட்சுமி அன்பு சகோதரி. அடுத்தது வந்து இயக்கியிருக்காங்க என்னுடைய நண்பர் அவரு கிரண், சூரிய கிரண். ஆனா இடையில வந்து அவர் கொஞ்சம் உடல் நிலை சரியில்லாதால தவறுனால அந்த பொறுப்பை வந்து சிறப்பாக வந்து தயாரிச்சும் இயக்கியும் அதை முடிச்சு தந்தாரு. அதோடு இல்லாமல் அந்த பேரை பாருங்க, கரெக்டாக அவர் பேரை முன்னாடியும் பயன்படுத்தியிருக்காரு. அது மிகச்சிறந்த ஒரு கலைஞனுக்கான பண்பு, மாண்பு. அந்த இதை சிரிப்பை போலவே மனசுல உள்ள இவர் இயக்கிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த படத்துக்கு வந்திருந்த, இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்க அனைவருக்கும் மீண்டும் நன்றி. இதுல நம்ம வினோத் வந்து மிகப்பெரிய கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. மிக அதாவது வருங்கால சினிமாவினுடைய மிகச்சிறந்த ஒரு கலைஞனாக ஜொலிக்க போற வினோத்துக்கு வாழ்த்துக்கள். துள்ளாத மனம் துள்ள ஆல் சாங்ஸ் ஹிட்டு. நாங்கெல்லாம் தஞ்சாவூர்ல இருக்கும்போது துள்ளாத மனம் துள்ளறத வந்து கண்டினியூஸா மூணு தடவை பார்த்ததுல துள்ளாத மனம் துள்ளதும் முத முதல் மரியாதை அண்டு புதுவசனம் இதெல்லாம் கண்டினியூஸா பார்த்தா மூணு மூணு தடவை பார்த்துருவோம் அப்படியே கண்டினியூஸா. அதுல துள்ளாத மனம் துள்ள ஒண்ணு அந்த படத்தினுடைய. அடுத்தது விஜய்க்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரரு. கல்விக்கு வந்து விஜய் இன்னைக்கு வந்து விருதெல்லாம் தராரு. ஏன்னா ஒரு அரசியலுக்கு வர்றவங்க கல்வியை வந்து மேம்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஐயாவுக்கு வந்து இப்ப ஐயா அடுத்தது வந்து ஐயா விஜய்க்கு என்ன சொல்லுவாருன்னு பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகச்சிறந்த அரசியல்ல இருந்து மிகச்சிறந்த கல்வி நிறுவனத்தை உண்டாக்கியவர். ஐயாவுக்கு மீண்டும் நன்றி. ஐயா வந்து மிகப்பெரிய அவங்க தந்தையினுடைய பேரை நீங்க பத்திரிகையாளர் அனைவரும் அவங்க தந்தையை தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமானவர் பாரதி. ஆஹ் பாரதி மிகச்சிறந்த, அதாவது விஜய் ஆண்டனி படத்துக்கு எல்லாம் ஓப்பனிங் சாங் அடிப்பாரு அவரு. அடுத்தது இப்ப ரஜினி படம், விஜய் படம் எல்லாத்துக்கும் ஒரு எழுதணும். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல எங்க கூட எல்லாம் சேர்ந்து பணிபுரிந்ததுக்கு ரொம்ப நன்றி. இவன் வந்து ரொம்ப கம்மியா பேசணும்னா சத்யா கொஞ்சம் ஜாஸ்தி பேசிட்டோம். பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட நன்றி மீண்டும் தெரிவிச்சு உட்கார்.
இருக்கு. இந்த படம் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இதோட லொக்கேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த லொக்கேஷன்ஸ் ஆச்சரியமா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயாவோட சென்னை விஐடிலையும் வேலூர் விஐடிலையும் தான் தொண்ணூறு சதவீதம் நாங்கள் படம் பிடிச்சிருக்கோம். நிறைய ஐயாவுக்கு நன்றி கடன் நாங்கள் செலுத்தணும். எங்களோட நன்றியை தெரிவிக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த ஜென்மம் போதுமான்னு தெரியல. அடுத்து இயக்குனர், சிறப்பான நடிகர், அற்புதமான தத்துவங்கள் பேசக்கூடிய ஒரு அருமையான பேச்சாளர் சுப்பிரமணிய சிவா சார்.
வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில இந்தியாவினுடைய தலைச்சிறந்த கல்வி நிறுவனத்தினுடைய நிறுவனர் ஐயா விஸ்வநாதன் ஐயா வந்திருக்கிறது வந்து நமக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி. குறிப்பாக வந்து ஒரு கலைத்துறையை ஒரு தன்னுடைய இணைத்துறையாக நினைத்து அதுக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணுறாங்கன்னா அப்போதான் ஒரு ஒரு துறை மேன்மை அடையும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற டாப் ஒரு ஃபைவ் இருக்குன்னா அதில் நம்பர் ஒன்ல ஐயாவுடைய நிறுவனம் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நிறைய படிக்கிற பசங்களை வந்து ஐயாவுடைய கல்வி நிறுவனத்தில் தான் படிக்க வைக்கணும்ன்ற மிகப்பெரிய ஆர்வத்தில் இருப்பாங்க. முதல் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து விஐடியாக இருக்கும். ஐயாவே இங்கே வந்திருக்கிறது வந்து நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அப்புறம் அரசி படம், இந்த படம் வந்து ஒரு கல்வி எவ்வளோ சிறந்தது, கல்வி எப்படி சிறப்பாக இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும், கல்வி என்பது மானிடத்தினுடைய உரிமை, கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனும் படித்தால்தான் அவன் சமூகத்தை முன்னேற்ற முடியும். அடுத்தது அவனுக்கு வரை அவனுக்கு பிறகு வருகின்ற தலைமுறையை அவன் சிறக்க வைக்க முடியும்ன்றதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய பெருமை. குறிப்பா வந்து கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்வாங்க. இந்த திருக்குறள்ல பாத்தீங்கன்னா எதுக்கும் கால் இருக்காது, துணைக்கால் இல்லாத ஒரு திருக்குறள் இது. கற்க கசடர கற்றவை கற்றவன் நிற்க அதற்கு தகனா, ஒருத்தனை கல்வியை தப்பு இல்லாம படிச்சுட்டான்னா அவனுக்கு துணையே தேவை கிடையாதுன்றது இந்த திருக்குறளுடையது. அதனால்தான் இந்த திருக்குறள்ல துணைக்காலே இல்லாத திருவள்ளுவர் என்ன ஒரு கண்டென்ட் பாருங்க அதுல. அப்ப இந்த மாதிரியான சிறந்த விஷயங்களை நம்ம வந்து மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு வலியுறுத்தி இருக்கு நம்மளுடைய தமிழ் சமூகம். குறிப்பாக வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த தமிழ் சமூகம் வந்து மிகப்பெரிய சாதாரண மக்களும் கல்வியில மிக பெருசா இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் படித்த வரைக்கும் இங்க வந்து விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான் கல்வியில் கொஞ்சம் தேக்கம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் தெலுங்கானதால தமிழர்கள் வந்து தமிழ் படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உண்டாக்காம போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வள்ளலார் வந்து திருக்குறளை அதாவது திண்ணைகள்ல சொல்லி தந்திருக்கார் திருவள்ளுவர், அதாவது வள்ளலார் திருக்குறளை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திருவள்ளுவர் திருக்குறளை வந்து எவ்வளவு அவ்வளவு பெருசா யாரு பேசுறாங்கன்னு தெரியல. அவ்வளவு மாபெரும் ஒரு சிறந்த நூல், சிறந்த இலக்கியம் உள்ள நூல். மொழி என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ மாடு வந்து பேசும், அம்மான்னு கத்தும், ஆனா அடுத்த வார்த்தை அதுக்கு தெரியாது. அதனாலதான் அதுக்கு வந்து மொழி கிடையாது. இப்ப நமக்கு ஒரு மொழி என்பது அடுத்தடுத்த வார்த்தைகள் இருக்கும், அதுதான் மொழி. அதனால அப்படி ஒரு இலக்கியத்தோடு சேர்ந்த ஒரு செம்மொழி நம்ம கிட்ட இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க கூகுள்ல போனீங்கன்னா இந்த வேர்ல்டு வேர்ல்டஸ்ட் வேர்ல்டஸ்ட் லாங்குவேஜ்னு அடிச்சாலே வந்துடும். அந்த மாதிரியான மாபெரும் சிறந்த மொழிக்கு நம்ம சொந்தக்காரர்கள். அதனால இந்த படம் வந்து ஒரு கல்வியினுடைய சிறப்பை பேசுது, அடுத்து நீதித்துறையினுடைய சிறப்பை பேசுது. ஒரு போராடி என்னன்னா ஒரு சாதாரண கடை மனிதனுக்கும் நீதி வந்து சேரணும் அப்படின்றத தான் இந்த வரலட்சுமி கேரக்டர் சொல்லுது. அதில் நான் ஒரு சீனியர் அட்வொகேட்டாக பண்ணியிருக்கேன். இந்த படத்தை தயாரித்த, அதாவது வரலட்சுமி அம்மா தயாரிச்சிருக்காங்க, நடித்ததும் வரலட்சுமி அன்பு சகோதரி. அடுத்தது வந்து இயக்கியிருக்காங்க என்னுடைய நண்பர் ஒரு கிரண், சூரிய கிரண். ஆனால் இடையில வந்து அவர் கொஞ்சம் உடல் நிலை சரியில்லாதால தவறுனால அந்த பொறுப்பை வந்து சிறப்பாக வந்து தயாரிச்சும் இயக்கியும் அதை முடிச்சு தந்தார். அதோடு இல்லாமல் அந்த பேரை பாருங்க, கரெக்டாக அவர் பேரை முன்னாடியும் பயன்படுத்தியிருக்காரு. அது மிகச்சிறந்த ஒரு கலைஞனுக்கான பண்பு மாண்பு. அந்த இதை சிரிப்பை போலவே மனசு உள்ள இவர் இயக்கிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த படத்துக்கு வந்திருந்த, இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்க அனைவருக்கும் மீண்டும் நன்றி. இதுல நம்ம வினோத் வந்து மிகப்பெரிய கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. மிக அதாவது வருங்கால சினிமாவினுடைய மிகச்சிறந்த ஒரு கலைஞனாக ஜொலிக்க போற வினோத்துக்கு வாழ்த்துக்கள். துள்ளாத மனம் துள்ள ஆல் சாங்ஸ் ஹிட்டு. நாங்கெல்லாம் தஞ்சாவூர்ல இருக்கும்போது துள்ளாத மனம் துள்ளுறதை வந்து கண்டினியூஸாக மூணு தடவை பார்த்ததுல துள்ளாத மனம் துள்ளமும் முத முதல் மரியாதை அண்டு புதுவசனம் இதெல்லாம் கண்டினியூஸாக பார்த்தா மூணு மூணு தடவை பார்த்துருவோம் அப்படியே கண்டினியூஸாக. அதில் துள்ளாத மனம் துள்ள ஒன்று அந்த படத்தினுடைய. அடுத்தது விஜய்க்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரரு. கல்விக்கு வந்து விஜய் இன்னைக்கு வந்து விருதம் தராரு. என்ன ஒரு அரசியலுக்கு வர்றவங்க கல்வியை வந்து மேம்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஐயாவுக்கு வந்து இப்ப ஐயா அடுத்தது வந்து ஐயா விஜய்க்கு என்ன சொல்லுவாருன்னு பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகச்சிறந்த அரசியலிருந்து மிகச்சிறந்த கல்வி நிறுவனத்தை உண்டாக்கியவர். ஐயாவுக்கு மீண்டும் நன்றி. ஐயா வந்து மிகப்பெரிய அவங்க தந்தையினுடைய பேரை நீங்க பத்திரிகையாளர் அனைவரும் அவங்க தந்தையை தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமானவர் பாரதி. பாரதி மிகச்சிறந்த, அதாவது விஜயாண்டனி படத்துக்கு எல்லாம் ஓப்பனிங் சாங் அடிப்பார் அவரு. அடுத்தது இப்ப ரஜினி படம், விஜய் படம் எல்லாத்துக்கும் ஒரு எழுதணும். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துல எங்க கூட எல்லாம் சேர்ந்து பணிபுரிந்ததுக்கு ரொம்ப நன்றி. இவன் வந்து ரொம்ப கம்மியா பேசணும்னா சத்யா கொஞ்சம் ஜாஸ்தி பேசிட்டோம். பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட நன்றி மீண்டும் தெரிவிச்சு உட்காருங்க. நன்றி.
ஊடகத்துறை நண்பர்கள், இந்த கால தாமதமானதுக்கு நான் தான் காரணம், ஆகவே பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே இந்த படத்தின் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் இருக்கின்ற திரு ராஜராஜா அவர்களே, தயாரிப்பாளராகவும் கவிஞராகவும் இருக்கின்ற திருமதி வரலட்சுமி அவர்களே, திரு சுபாஷ் அவர்களே, இந்த படத்தின் வெற்றிக்கு பாடுபட்டிருக்கின்ற அத்தனை பேரும் இங்கே பேசினார்கள். இன்றைக்குத்தான் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரெய்லர் சில நிமிடங்கள், எத்தனை நிமிடம்? இந்த ரெண்டு நிமிடத்தை பார்த்தாலே இது மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று எனக்கு தோன்றுகிறது. நான் வந்து ஒரு எழுபது வருஷமா சினிமா பார்க்குறேன். நான் பார்த்த முதல் படம் பராசக்தி.
நான் ஷூட்டிங்கையும் பார்த்துருக்கேன். நான் குடியேற்றத்தில் படிக்கும்பொழுது என்எஸ்கே அவர்கள், என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் மணமகள்னு நினைக்கிறேன் படம் ஒன்று தயாரித்து அந்த ஷூட்டிங்கை ஒரு பக்கத்தில் கிராமத்தில் கொண்டு வந்து வைத்தார். குடியேற்றத்துக்கு பக்கத்தில் நாங்கள்லாம் எங்கள் ஆசிரியரிடத்தில் அனுமதி கேட்டுக்கொண்டு அந்த ஷூட்டிங்கை போய் பார்த்தோம். நான் அப்போது ஏழாவது எட்டாவது படிக்கிறேன், ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டாக இருக்கும். அப்போதுதான் முதன் முதலாக சினிமா எப்படி எடுக்கிறார்கள் என்பதை நான் பார்த்தேன். பொதுவாக திரைப்படத்துறை சினிமா என்பதே பொழுதுபோக்குக்கு என்றுதான் சொல்வார். ஆனால் அதை மாற்றி அமைத்தது தமிழ்நாடு தான். அறிஞர் அண்ணா அவர்கள் அதை மாற்றினார்கள். ஓரிரவு, வேலைக்காரி, இப்படி படங்கள். அதே போல் கலைஞர் அவர்கள் எழுதிய பராசக்தி, இப்படி பல படங்களில் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை, சமுதாய சீர்திருத்தங்களை, அரசியல் சீர்திருத்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும், அதே நேரத்தில் பொழுதுபோக்கும் இருக்கும் என்று அன்றைக்கு செய்தார்கள். அது இன்னும் தொடர்கிறது. ஆனால் கொஞ்சம் குறைவாக இருக்கு. சமூக சீர்திருத்தங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த படத்தில் நிறைய மக்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்க்கின்ற விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு வழக்கறிஞர் வழக்கறிஞராக தொழில் பார்த்து தன்னுடைய கட்சிக்காரனை காப்பாற்றினாலும் அவன் தவறு செய்தான் என்று நினைத்து அவனுக்கு தண்டனை கொடுக்கின்ற ஒரு வழக்கறிஞரை இதிலே பார்க்கிறோம். இதுவரை தமிழ் படத்தில் இப்படி வந்ததாக எனக்கு தெரியவில்லை. வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார்கள். எல்லா நடிகர்களுமே மிக நன்றாக செய்திருக்கிறார்கள். பழைய படங்களுக்கு இதற்கும் ஒரு வித்தியாசம் நிறைய இப்போ தமிழ்நாட்டில் இதெல்லாம் இவ்வளோ படம் எப்போ அந்த காலத்திலேயே வந்ததில்லை. இப்பொழுது வருகின்ற படங்களை எல்லாம் அவளால் வெளியிட முடியாமல் தியேட்டர்கள் கிடைக்காமல் பல படங்கள் இருக்கின்றன என்று நான் கேள்விப்படுகின்றேன். அதுவும் ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்தவங்களால் வெளியிட முடியாமல் இருக்கிறது என்று. அரசி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நான் நினைப்பதற்கு முதல் காரணம் இதில் சமுதாயத்திற்கு தேவையான கருத்துக்களையும் கொடுத்திருக்கிறார்கள். தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் இதில் காட்டியிருக்கிறது. இது மிக மிக முக்கியமான ஒன்று. காரணம், நிறைய பேர் நம்முடைய சமுதாயத்தில் தவறு செய்பவர்கள் தப்பித்துக் கொள்வார். வசதி இருந்தால் தப்பித்துக் கொள்வார்கள், அல்லது அரசியல் தொடர்புகள் இருந்தால் தப்பித்துக் கொள்வார்கள். இதெல்லாம் எதுவும் முடியாமல் எந்த தவறு செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த படம் நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறது. இங்கே சுப்பிரமணிய சிவா அவர்கள் பேசும்போது தமிழ் இயக்கத்தை பற்றி எல்லோருமே இங்கே குறிப்பிட்டார்கள். தமிழ் இயக்கம் நிச்சயமாக நம்முடைய நாட்டுக்கு நல்லதை செய்யும். வெறும் தமிழ் பற்று மட்டுமல்ல, தமிழர்கள் தமிழ் மொழி வளர்ச்சி மட்டுமல்ல, தமிழர்களின் வளர்ச்சிக்கும் அது பாடுபட வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுத்து அதில் முக்கியமானது கல்விதான். தமிழன் நல்லவனாகவும் இருக்க வேண்டும், வல்லவனாகவும் இருக்க வேண்டும். நல்லவனாக இருப்பதற்கு திருக்குறளே போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. திருக்குறளை படித்து அதன் வழி நடந்தாலே தமிழர்கள் நல்லவர்களாக இருக்க முடியும். வல்லவர்களாக இருப்பதற்கு நமக்கு கல்வி தேவை, கடுமையான உழைப்பு தேவை. இதெல்லாம் இருந்தால்தான் நாம் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதற்கும் தமிழ் இயக்கம் பாடுபடுகிறது. உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, எல்லோருக்கும் வேறு யாருக்கும் கிடைக்காது நமக்கு கிடைத்திருக்கிறது தமிழ் மொழி. உலகத்தினுடைய பழைய மொழிகள் ஏழு மொழிகள் என்று சொல்வார்கள். அந்த ஏழு மொழிகளிலே சில மொழிகள் பேச்சு வழக்கிலே இல்லாமல் போய்விட்டன, சமஸ்கிருதம் மாதிரி. சில மொழிகள் எல்லாம் மாறிவிட்டன, கிரேக்கம், லத்தீனம் போன்றவைகள்லாம் எழுத்தும் மாறிவிட்டன, பேச்சும் மாறிவிட்டன. ஆனால் மாறாமல் இருக்கின்ற ஒரே ஒரு மொழி உலகத்திலேயே தமிழ் மொழிதான். அதனால்தான் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின்மலையாளமும் துளுவும் உன்னுதரத்து உதித்தெழுந்தே ஒன்று பல வாயிடினும் ஆரியம்போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து சிதையாவும் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து பாடு என்று பாடினார்கள். அப்படிப்பட்ட தமிழுக்கு நாம் சொந்தக்காரர்கள். அந்த தமிழுக்கு முக்கியத்துவம் வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு தேவையான மொழிகளையும் நாம் படிக்க வேண்டும். இன்றைக்கு விஐடியில படித்த மாணவர்கள் எண்பத்தி நாலு நாடுகளிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். நான் இப்போ வெளிநாட்டுக்கு போனால் முதல் வேலை எங்களுடைய முன்னாள் மாணவர்களை சந்திப்பது. இப்போ இன்னைக்கு இரவு நான் போகிறேன், நாளைக்கு போய் சேர்ந்து நாளைக்கு மறுநாள் சிக்காகோவில் இருக்கிற எங்களுடைய முன்னாள் மாணவர்கள் கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார். சிக்காகோவிலே ஒரு நூறு பேர் இப்பொழுது பதிவு செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லாம் சாதாரண ஏழை வீடு அல்லது மத்திய தர வகுப்பை சார்ந்த குழந்தைகள் தான் இன்றைக்கு அந்த கல்வி அவர்களை கொண்டு போய் உயர்த்தி இருக்கிறது. நான் முதல் தடையாக நானும் என் மனைவியும் போனோம் வாஷிங்டனுக்கு ரெண்டாயிரத்தில். எங்களுக்கு சுற்றி காட்டுறவங்க ரெண்டு பேர் எங்களுடைய முன்னாள் மாணவர்கள். அவங்க யாருன்னு கேட்டால், தர்மபுரி பக்கத்தில் ஒரு சின்ன குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒருவனும், தென்னாப்பு தென் மாவட்டம் இது தென்ன தென்னார்காடு மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்தவன் தான் எங்களுக்கு வாஷிங்டனையே சுற்றி காட்டினார். அதை பார்க்கும்பொழுது எனக்கு பெருமையாக இருந்தது, அந்த கல்வி ஒருவரை எங்கே கொண்டு போய் விடும் என்று. அந்த கல்விக்குரிய முக்கியத்துவத்தை நாம் அளிக்க வேண்டும். இன்றைக்கு வெறும் பெற்றோர்களை நம்பித்தான் கல்வி இருக்கிறது, அதில் அரசாங்கமும் பங்கேற்க வேண்டும் என்ற ஆசை எனக்குண்டு.
ஒரு பகுதியை அரசாங்கம் கொடுத்தால் நிச்சயமாக இன்னும் அவ்வளவு பேரும் படிப்பார்கள். நாம் சினிமா துறை தமிழ்நாடு எப்பொழுதுமே தலை தாங்குவது. இந்த திரைப்படத்துறையில் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கின்றோம். அப்பொழுது எல்லா படமுமே இங்கே தான் எடுப்பார்கள். நான்கு ஐந்து மொழிகள் எடுப்பார்கள். இப்பொழுதும் அதிகமாக எடுக்கப்பட்டு வருகிறது. அது மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். இந்த அரசி எல்லாவற்றிற்கும் அரசியாக இருக்கும் என்று நான் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வேந்தர் ஐயா உட்பட அனைத்து பத்திரிகையாளர் தோழர்களுக்கும் வணக்கம். அறிஞர் அண்ணா அவர்களின் அன்பு மாணவராக வந்து இன்னைக்கு இந்திய அளவில்னு சொன்னாங்க, உலக அளவில் இன்னைக்கு விஐடின்னு சொன்னீங்கன்னா உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தேன்னா விஐடிலேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறேன், விஐடிலேருந்து வந்தேன்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஒரு கல்வி சேவை வந்து அவர் செய்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவருக்கு இருக்கக்கூடிய வசதி புகழ் எல்லாத்துக்கும் பார்க்கும்பொழுது இந்த வயதில் அவர் அழகாக ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து இப்படி ஒரு நாள் கூட ஓய்வு இல்லாமல் எப்படி அவரால் இயங்க முடியுது, எப்படி அவரால் பண்ண முடியுதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. காரணம் வந்து இந்த தமிழ் மீது அவர் கொண்ட அந்த பற்று தான்ன்றது வந்து நமக்கு நல்லா தெரியுது. இந்த அரசி படம் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். ஏன்னா அப்படிப்பட்ட கைகளால் துவக்கப்பட்டதுனால இன்னைக்கு இவ்வளோ சிறப்பாக வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ட்ரெய்லர் வந்து இப்போதான் வெளியிட்டாங்க, ஐயா அவர்கள் பார்த்தாரு. ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க ட்ரெய்லர். ஃபோட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இதில் இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற கேமராமேன் செல்வா உட்பட வரலட்சுமி மேடம், ராஜா சார் மேடம் எல்லாருமே வந்து அவங்களுடைய உழைப்பு இதில் தெரியுது. இன்றைக்கி ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோ ஓரியன்டல் ஃபிலிம்ஸ் தான் இன்றைக்கி நிறையா வந்து இன்றைக்கி வியாபார ரீதியாக எல்லாத்துலேயுமே வந்து பெரிய லெவலில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஹீரோயின் ஓரியன்டல் ஃபிலிமு இவ்வளோ பிரம்மாண்டமாக இப்படி ஒரு மல்டி லாங்குவேஜில் இவ்வளோ எக்ஸ்ட்ரானரியாக இவ்வளோ மெசேஜோட ஒரு எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு படத்தை தயாரிச்சிருக்கிறாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு இந்த துணிச்சல் வந்து ரொம்ப பாராட்டணும். இந்த எப்படி ஒரு பீரியடில் ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்த மாதிரி வரும். இப்போ நயன்தாராலாம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பீரியடில் கேஆர் விஜயா ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டேஜ் ஒரு பீரியடில் ராதிகா அந்த மாதிரி நிறையா வந்தாங்க. இந்த இந்த படத்தை அரசி படம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஹீரோயின் ஓரியன்டல் ஃபிலிம்ஸ், குறிப்பாக ஆக்ஷன் ஃபிலிம்ஸ், இந்த மாதிரி ஃபிலிம்ஸ்லாம் வந்து இது ஒரு ட்ரெண்ட் செட்டராக வரும்னு இந்த இடத்துல நம்ம வந்து நம்புகிறோம். ஸோ இதில் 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 பங்கு பெற்ற என்னோட அருண் பாரதி உட்பட எல்லாருமே, இயக்குனர் சுப்பிரமணிய சிவா, இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற அவ்வளோ பேருமே அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேஷனோட சொன்னார்ல, மொட்டை மாடியில் ஒரு ஃபேமிலியாக உட்காந்துருக்கணும், அந்த மாதிரி தான் அந்த படத்தில் எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் ரெண்டு விஷயம், இவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு, இன்னொன்று இந்த படத்தை துவங்கி இந்த படத்துக்கு முழுக்க முழுக்க இந்த நிமிடம் வரைக்கும் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய வேந்தர். ஸோ அவருடைய அந்த அந்த ராசியான அந்த பொற்கள பொற்கரங்களால் ஆரம்பித்த அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அதே மாதிரி வந்து பத்திரிகையாளர் தோழர்களுக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு லேட் ஆனதுக்காக நாங்கள் இந்த இடத்துல வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அடுத்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் போகணும். இந்த படம் வந்து நிறைய விஷயத்தை வந்து முன்னெடுத்ததுனால இதை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து இது வந்து எந்த அளவுக்கு மீடியாவில் இதை ப்ரொமோட் பண்ண முடியுமோ இதை நீங்கள் செய்யணும் அப்படின்றத அது மூலமாக கேட்டுக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.